கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம மார்க்கு 3வது அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம சொல்லலாம், இது என்னால் முடியல, கண்டிப்பாக, ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படி, நான் அப்படி, இதை என்னால் ஒருபோதும் செய்ய முடியாது, அந்த வல்லமை என்கிட்ட இல்லை, பலவீனமானவன் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல சொல்றது உண்டு. மார்க்கு 3வது அதிகாரத்துல அந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார். தேவாலயத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து போகும்பொழுது அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். சூம்பின கை அப்படின்றது வந்து என்னதுன்னா செயல் இழந்த கை. இந்த கையை அவனால தூக்க முடியாது. ஆனா 3வது அதிகாரம் 5வது வசனத்துல இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார். அவனால தான் நீட்ட முடியாதே, அவனுடைய இயலாமையே அதானே. தேவாலயத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி கையை நீட்டு அப்படிங்கும்போது அவன் என்ன நினைக்கலாம்னா, என் கையை வந்து என்னால் நீட்ட முடியாது, எதற்காக இயேசு என்னை கேலி செய்கிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம், அவன் நினைக்கலாம். ஆனா கையை நீட்டு அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்து அந்த இயலாமையை எடுப்பதற்காகவும் இயலாத அவனை இயன்றவனாக மாற்றுவதற்காகவும் சொல்றாரு. ஸோ நிறைய இடங்கள்ல கர்த்தர் நம்ம கிட்ட இதை பண்ணு அப்படின்றாரு. நான் சொல்றேன், நான் என்னால் முடியல, அந்த வல்லமை என்கிட்ட இல்லை அப்படின்னு. ஆனா அந்த மனுஷன் வந்து கையை நீட்டினான் அப்படின்னு போட்டிருக்கு. அவன் கை மறு கை போல் சொஸ்தமாயிற்று. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பரிசுத்த ஆவியானவருடைய உதவியில நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு இருதயத்தோட அந்த காரியத்துல இறங்கும் பொழுது கண்டிப்பாக இயலாத நம்மை இயன்றவர்களாக மாற்றக்கூடியது கர்த்தர். ஸோ நிறைய இடங்கள்ல அவர் சொல்றாரு, கையை நீட்டு அப்படின்றார். நம்ம அதை செய்துதான் பார்க்கலாமே. ஏமேன்.